ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பல தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். அதில் அப்படி என்னதான் சுகம் இருக்கிறது, அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை ஒரு துறவி கதை மூலம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் துறவி ஒருவர் ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைத்து வாழ்ந்தார். அவருக்கு சீடர்கள் பலர் இருந்தனர். ஆசிரமத்துக்கு அருகில் பன்றி ஒன்று குட்டியுடன் வசித்தது. சீடர்கள் அதை துரத்த முயற்சித்தும் அது அசையவில்லை. சீடர்களை கூப்பிட்டு துறவி சொன்னார், பரவாயில்லை, பன்றி இருந்துவிட்டு போகட்டும், அதுவும் கடவுளின் படைப்பு தானே என்றார் அந்த துறவி. காலம் நகர்ந்தது. தினமும் சீடர்களும் துறவிகளும் ஆற்றுக்கு குளிக்க செல்வார்கள். அப்போது பன்றியை பார்த்து கொண்டே செல்வார்கள். அப்போது பன்றிக்கு உணவளிக்க செல்வார் துறவி. இந்த துறவி அந்த பன்றிக்கு உணவளிப்பது மட்டுமில்லாமல் சீடர்களிடம் சொல்வார், நீங்களும் உணவளியுங்கள் என்று. இந்த துறவி வயதான பிறகு ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டார். மரண நேரம் போவதையும் அடுத்த பிறவியில் ஆசிரமத்துக்கு அருகில் உள்ள பன்றி கூட்டத்தில் பிறக்க போவதையும் ஞான திருஷ்டியில் அறிந்தார். இறக்கும் நேரம் நெருங்கியது. அப்போது சீடனின், நான் இன்றிரவு இறப்பேன், அருகில் வசிக்கும் பெண் பன்றியின் கருவில் நுழைந்து குட்டியாக பிறப்பேன், நீ அதை கவனித்துக்கொள் என்றார். பிறக்கப் போகும் குட்டியை மூன்றாம் நாளன்று கொன்றுவிடு, இந்த வாய்ப்பின் மூலம் பன்றியின் வாழ்க்கையை 2 நாளாவது வாழ்ந்து பார்க்கிறேன் என்றார். அந்த துறவி இறந்ததும் பன்றியின் கருவில் புகுந்தார். சீடனும் காத்திருந்தான். பன்றி குட்டி போட்டது. துறவின் மீதுள்ள கருணையால் பன்றி குட்டி ஒரு வாரம் இருக்கட்டும் என விட்டான் சீடன். பிறகு ஒரு நாள் குட்டியை கொல்ல வாளை ஓங்கிய போது பன்றியாக இருந்தாலும் யோக சக்தி நிறைந்த துறவி, பன்றி வாழ்க்கை எவ்வளவு சுகமாக இருக்கிறது தெரியுமா சீடனே, இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன் என்றார். குருவே, நீங்கள் உயிரை விட்டால் தானே கடவுளின் திருவடியை அடைய முடியும் என்றான் சீடன். பன்றி வாழ்க்கையை போல் கடவுளின் திருவடி சுகமாக இருக்குமா சீடனே? இனி எல்லா பிறவியிலும் பன்றியாக பிறக்க விரும்புகிறேன் என்றார் அந்த துறவி. குருநாதா, சீடன் வருந்தினான். இந்த கதையிலிருந்து பன்றியாக பிறந்ததும் தன்னை கொல்ல வேண்டும் என துறவி சொல்லியிருக்க வேண்டும். 2 நாள் பன்றியாக வாழ்ந்து பார்க்கலாம் என சொன்னதால் அதில் பற்று வந்துவிட்டது அந்த குருநாதருக்கு. ஆம், துறவியின் கதையில் வாழ்க்கையின் உண்மை ஒளிந்திருக்கிறது. பல தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். அதில் அப்படி என்னதான் சுகம் இருக்கிறது என பார்க்கும் ஆர்வத்தில் பழகிவிட்டு சிக்கலில் மாட்டுகிறார்கள். திருட்டு, லஞ்சம், விபச்சாரம், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் என அனைத்தையும் ஒரு முறையாவது அனுபவிக்க பலர் விரும்புகிறார்கள். அது துறவி 2 நாள் பன்றியாக வாழ்ந்த கதைதான். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றி மீது அருவருப்பு ஏற்படும். பன்றியாக மாறிவிட்டால் அதுவே இன்பமாகிவிடும் என்று இந்த கதையை முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக படித்ததில் பிடித்தது, தினமும் நெற்றில் திருநீறு குங்குமம் இடுங்கள். மன அமைதிக்கு உங்கள் நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு செல்லுங்கள். பசுவுக்கு புல் அகத்திக்கீரை கொடுங்கள், புண்ணியம் சேரும். வீண் பேச்சு கூடாது. கடமையில் கவனம் செலுத்து, வெற்றி உறுதி. செவ்வாயில் பொருள் வாங்க செல்வம் பெருகும். குழந்தைகள் பெற்றோர்கள் அன்பாக இருங்கள். எல்லா உயிர்களையும் நேசியுங்கள். ராகு கால யமகண்டத்தில் சுப விஷயம் வேண்டாம். விரும்பி வேலை செய்தால் உழைப்பது ஒன்றும் கடினம் அல்ல. வாழ்க்கையில் ஜெயிக்க கோபத்தை விடுங்கள். தங்கத்தை விட நேரத்திற்கு விலை அதிகம். தாய்மொழி, தாய் மதம், தாய்நாட்டை நேசியுங்கள். வரி செலுத்துவது கட்டாயம். தேசிய கீதம் ஒலித்தால் எழுந்து நில்லுங்கள். பயணத்தின் போது அலைபேசியை பார்ப்பதே கண்ணுக்கு கேடு. தினமும் 4 கிலோமீட்டர், அதாவது 55 நிமிடம் நடைபயணம் நோய்க்கு தடை.
சுவாமி முன் விளக்கு எரிய வேண்டிய நேரம் காலை 6 மணியிலிருந்து 8 மணி, மாலை 5:30 டு 7:30 மணி. வைட்டமின் டிக்கு காலை 10 மணியிலிருந்து 11 மணி வெயில்லையும், மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரை வெயில்லையும், அதாவது சூரிய ஒளியில் நில்லுங்கள். ரூபாய் நோட்டில் எழுதுவது குற்றம். மாலை 6 மணியிலிருந்து காலை 6:30 மணி வரை நெடுஞ்சாலை பயணம் தவிர்ப்பீர். காலை 9 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மணிக்குள் உணவு அருந்துங்கள். சாப்பிடும்போது கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அலைபேசி, டிவியை தவிருங்கள். நீண்ட ஆயுளுக்கு அரை வயிறு உணவும் தினமும் 2 லிட்டர் தண்ணீரும் அவசியம். தூங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன் சாப்பிடுங்கள். தூங்குவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன் டிவி, கம்ப்யூட்டர், அலைபேசியை தவிருங்கள். தூங்கும்போது படுக்கை அருகில் அலைபேசியை வைக்கவோ சார்ஜ் செய்யவோ கூடாது. பில் இல்லாமல் பொருள் வாங்க வேண்டாம். புதிய கதவு எண்ணெய் மட்டும் பயன்படுத்துங்கள். நான் முதல்ல சொன்னது தான் இப்பையும். அதான் என்னுடைய தாரக மந்திரமாக நான் சொல்ல போகிற விஷயத்தை முக்கியமாக கேட்டு தெரிஞ்சுங்க. அதாவது கடவுளின் செயல் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். தீயவர்கள், அதாவது தீய செயல் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஈஸியாக செய்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை கஷ்டப்பட விடாதீங்க. நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம கடவுளுடைய செயலை செய்ய ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நம்ம செய்யும் செயலை ஈஸியாக செய்ய போகிறோமா கடினமாக செய்ய போகிறோமா என்பது நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம ஈஸியாக செஞ்சோம்னா வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். நம்ம கடினமாக செஞ்சோம்னா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தவம் செஞ்சால் தான் கடவுளை பார்க்க முடியும், தவம் செஞ்சால் தான் வேண்டிய வரத்தை கொடுப்பார் கடவுள் அப்படிங்கிறத முன்னோர் கதையிலேருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போல தான் என்னோட வீடியோ. என்னுடைய வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த கருத்து உங்களுக்கு முழுமையாக புரியும். அப்படி முழுமையாக புரியும் போது தான் அது வாழ்க்கைக்கு பயன்படும். அதனால நீங்கள் என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நான் அனாவசியமான இதெல்லாம் உங்களுக்கு போட மாட்டேன், முக்கியமானது. ஏன்னா நான் ஒரு ஆன்மீக பக்தன், அதுவும் அதிதீவிர ஐயப்ப பக்தன் அப்படிங்கிறனால உங்களுக்கு முக்கியமான கருத்து தான் கொடுத்துட்ருப்பேன். DTGSNL GGovindaraj Ayyappa Baktha YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அனுப்புங்க. நன்றி.